இரண்டு சம்பவத்திலும் படையினர் தான் அவர்கள் மீது மிலேச்சத்தனமாக எறிகணை தாக்குதலையும் குண்டு தாக்குதல்களையும் நடத்தியது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் பொதுமக்கள் கொல்லப்படுவதை கண்டித்த மேற்குலகமும் அனைத்துலக சமூகமும் இரண்டு சந்தர்ப்பத்திலும் மறுவளமாக கொல்பவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியது. மேற்குலகத்தின் இரட்டை வேடம், ஐக்கிய நாடுகள் சபையின் இயலாத தன்மை. ஆனால் அந்த மக்களிடம் தங்கள் பிரச்சனையை அனைத்துலக சமூகத்திடம் கொண்டு சென்றதில் பலஸ்தீன மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள். பாதுகாப்பு சபை இப்போது அங்கீகாரம் வழங்கிவிட்டது. அதனை நிறைவேற்றுவது யார் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் அதை நிறைவேற்றுவதற்கு எதிராக தடையாக நிற்பவர்களும் இவர்கள் தான். யார் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்களோ அவர்கள் தான் அதற்கு தடையாக நிற்கிறார்கள் என்பதுதான் இங்கே ஒரு வேதனையான. முழு அளவிலான போராக மாறினால், அதாவது வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் ஒன்றை கூடியிருக்கின்றது, ஈரான் வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணும் என்று சொல்லியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஈரானிய படையினர் வந்து ஹிஸ்புல்லாக்களுடன் இணையலாம் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை அதை அழிப்பதற்கான ஒரு முறைமையாகத்தான் இந்த போரை பார்க்கலாம் என்றால், இந்த போர் ஒரு விரிவடைந்து இந்த தற்போதைய உலக ஒழுங்கு ஒரு மாற்றம் காணும் வரையிலும் ஒரு அமைதி பிறக்கப் போவது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
நானே அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு இருந்த வணக்கங்கள்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அதற்கு முன்னதாக உங்களுக்கு தெரியும், அல் ஜசீரா அந்த தொலைக்காட்சி நிறுவனம் எவ்வாறு நேரலையில் நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலையை வெளிப்படுத்தியது. பாலஸ்தீனத்தில், குறிப்பாக காசாவில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போர், இந்த போர் எவ்வாறு திட்டமிட்டு இவர்கள் செயல்படுத்துகிறார்கள் என்பதை அவர்கள் கடந்த பத்து மாதங்களாக வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், இலங்கை தீவில் நடைபெற்ற இனப்படுகொலை, இரகசியமாக நடந்த இனப்படுகொலை, அந்த போர் என்றுதான் பலர் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். நான் கூறுவது வேற்றினத்து மக்கள் கூறுவதை. கடந்த வாரம் அல் ஜசீராவில் இனப்படுகொலை தொடர்பாக ஒரு தொகுப்பு ஒன்று வந்திருந்தது. அதை ஒப்பிட்டு இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த போர் தொடர்பாக இவர்களும் அதில் ஒரு தலையங்கம் இட்டிருக்கிறார்கள். Like Sri Lanka once did, Israel has turned safe zones into killing fields என்ற தலையங்கத்தில் இந்த கட்டுரை வந்திருக்கின்றது. இதை நீங்கள் என்னத்தை அதில் அவதானித்திருக்கிறீர்கள்? எவ்வளவு விடயங்களை அங்கே ஒப்பிட்டு பார்க்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சந்தர்ப்பமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலை, அந்த தொடர்ந்து நடைபெறுகின்ற அடக்குமுறைகளை வெளியில் கொண்டு வருவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக நான் பார்க்கின்றேன், ஒரு தளமாக பார்க்கின்றேன். நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையில் இந்த ஜூன் பதினோராம் தேதி எழுதப்பட்ட ஒப்பீனியன் கொலத்தில் தான் அது வந்திருந்தது. Safe zone into killing field என்று அதை சுருக்கமாக போட்டிருந்தார்கள். அதாவது ஒரு பாதுகாப்பு வலயம் என்று கூறி அது எவ்வாறு கொலைக்களமாக மாற்றப்பட்டது என்றதுதான் அந்த இது. அதில் வந்து அவர்கள் கூறியிருந்தார்கள், அதாவது இரண்டையும் ஒப்பிட்டிருந்தார். அதாவது இரண்டும் படைத்துறையினர் தான் மக்களை அந்த இடம் இட இடத்துக்கு இடம்பெயர வைத்தவர்கள் என்று. இரண்டு சந்தர்ப்பத்திலும் பல லட்சம் மக்கள் ஒரு சிறிய பிரதேசத்துக்கு அடைக்கப்பட்டார்கள் என்று. அப்ப அதுல அவங்க அவருடைய கூறுகிறார், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது வந்து மேன்ஹட்டன் சென்ட்ரல் பார்க் என்றது அமெரிக்காவில் இருக்கின்றது. அந்த சென்ட்ரல் பார்க் என்ற ரெண்டு மடங்கு அளவான சிறிய பகுதி, அதற்குள் மூன்று லட்சத்தி முப்பதினாயிரம் மக்கள், தமிழ் மக்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். இரண்டு தர இரண்டு சம்பவத்திலும் படையினர் தான் அவர்கள் மீது மிலேச்சத்தனமாக எறிகணை தாக்குதலையும் குண்டு தாக்குதல்களையும் நடத்தியது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் பொதுமக்கள் கொல்லப்படுவதை கண்டித்த மேற்குலகமும் அனைத்துலக சமூகமும் இரண்டு சந்தர்ப்பத்திலும் மறுவளமாக கொல்பவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியது. அதையும் அவர் அதில் தெளிவாக ஒப்பிட்டிருக்கின்றார். மன்னார் பேராயர் வந்து தூதரகங்களை தலையிடுமாறு அப்போது கோரிக்கை விடுத்திருந்தார். அது அமெரிக்காவுக்கும் அது கோரிக்கை விடுத்திருந்தார். அமெரிக்கா இது தொடர்பாக விக்கிலீக்ஸ் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் அமெரிக்கா இது தொடர்பாக எல்லா தகவல்களையும் அறிந்து வைத்திருந்ததாகவும் அதில் குறி குறிப்பிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் இடம்பெற்றது, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காசாவில் இடம்பெறுகிறது என்று கூறியிருக்கின்றார். அதாவது ஆஹ் இட இஸ்ரேல் அதாவது இரண்டு தர இரண்டு சந்தர்ப்பத்திலும் ஐக்கிய நாடுகள் சபை இருதரப்பும் போர்க்குற்றங்களை மேற்கொண்டதாக குற்றம் சுமத்தி இருக்கின்றதை தவிர இரண்டு சந்தர்ப்பத்திலும் ஐக்கிய நாடுகள் சபை காத்திரமான முடிவுகளை எடுக்கவில்லை, காத்திரமாக அதை நிறுத்துவதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வேறுபாடு என்னென்றால் அவர் ஒன்றை கூறுகிறார், இலங்கையில் இடம்பெற்றது இருட்டடிப்பு செய்யப்பட்டது, ஆனால் காசாவில் இருட்டடிப்பு செய்யப்படவில்லை. இது வந்து அந்த ஒரு இருட்டுக்குள் இடம்பெறவில்லை, லைவ் ஸ்ட்ரீமாக எல்லோரும் பார்க்கிறார்கள், எல்லோரும் அதை அது தொடர்பாக உலகம் அறிந்திருக்கின்றது. ஆனால் உலகம் அறியாமல் இடம்பெற்றதுதான் தமிழ் மக்கள் மீதான படுகொலை என்று கூறியிருக்கிறார். அடுத்ததாக டிஃபரன்ஸ் என்னென்றால், இங்கு ஐசிசி ஐசிஜே எல்லாம் தலையிட்டிருக்கிறது, அங்கு யாரும் இதுவரை குரல் கொடுக்கவில்லை. இங்கு உலக நாடுகள் பெருமளவில் ஈடுபட்டிருக்கின்றன. தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அயர் அயர்லாண்டாக இருக்கலாம், நிக்ரோகுவாவாக இருக்கலாம். பல நாடுகள் இங்கு தலையிட்டு தமது கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றன. அது ஒரு அனைத்துலக பிரச்சனையாக. ஆனால் இலங்கையில் இதுவரையில் அது எதுவும் இடம்பெறவில்லை. அது ஒரு அது அந்த ஒரு நான் நினைக்கிற ஒரு இரண்டு பக்கம் எழுதப்பட்ட மிகவும் சுருக்கமான ஒரு ஒப்பீடு. அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது மேற்குலகத்தின் ஐக்கிய நாடுகள் சபை, மேற்குலகத்தின் இரட்டை வேடம், ஐக்கிய நாடுகள் சபையின் இயலாத தன்மை. ஆனால் அந்த மக்களிடம் தங்கள் பிரச்சனையை அனைத்துலக சமூகத்திடம் கொண்டு சென்றதில் பலஸ்தீன மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள் எல்லாவற்றையும் தெளிவாக அந்த அது குறிப்பிட்டிருக்கிறது. உண்மையில் அது ஒரு இரண்டு பேர் பேர் தான் அதில் போட்டிருக்கிறது. ஒருவர் எழுதியிருக்கிறார், ஒருவர் எடிட் பண்ணியிருக்கிறார். உண்மையில் அதை எல்லோரும் வாசித்து பார்த்தால் ஒரு அது நாங்கள் இந்த அனைத்துலக சமூகம் என்ன செய்கின்றது, நாங்கள் பலஸ்தீன மக்களின் போராட்டம் எவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கின்றது, நாங்கள் எங்கு தேங்கி நிற்கிறோம் என்பதற்கான ஒரு தெளிவான விளக்கம்.
சந்தர்ப்பங்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கும். அதை சரியாக பயன்படுத்துவதுதான் தமிழ் பிரதிநிதிகளுடைய பொறுப்பு. தமிழ் மக்கள் அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தமிழ் பிரதிநிதிகளுக்கு என்பதை இது தெளிவாக என்றால் நிறைய அறிவு உள்ளவர்கள் இருக்கிறார்கள், அறிவு குலாம் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் சரியாக பயன்படுத்தி சரியாக அழுத்தத்தை கொடுத்து மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை என்றால் நிலை மாறப்போவதில்லை என்பதை கூறிக்கொண்டு, இப்ப இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போர் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த முப்பத்தி ஓராம் தேதி ஜோ பைடன் அவர்கள் மூன்று கட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக அறிக்கையை முன்மொழிந்திருந்தார். இதை அமெரிக்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார், இஸ்ரேல் ஏற்கனவே இதை ஏற்றுக்கொண்டு விட்டது, ஆனால் ஹமாஸ் இதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் உண்மை என்ன? இது ஏற்கனவே இஸ்ரேல் இதை ஏற்றுக்கொண்டு விட்டதா? ஜோ பைடன் அவர்கள் கூறிவிட்டார், இல்லை என்றால் நாங்கள் இதை ஒன்றுமே செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்களா? அல்லது இவர்கள் நாடகம் நடத்துகிறார்களா? ஹமாஸினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பதை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
ஹமாஸ் அதை கூறியிருக்கின்றது முற்று முழுதான போர் நிறுத்தம், முற்று முழுதாக படையினர் வெளியேற வேண்டும், அடுத்ததாக அழிக்கப்பட்ட இடங்களில் மீள் புற கட்டமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும், அதை உறுதி செய்த பின்னர் தான் படை அதாவது கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக பேச முடியும். ஆனால் தாங்கள் முற்று முழுதாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அமெரிக்கா இந்த போர் நிறுத்தத்தை உடனடியாக அதை மூன்று மூன்று கட்டமாக அந்த பிரேரணையை கொண்டு வந்தது மட்டுமல்லாது அமெரிக்காவின் அந்த பிரேரணையை இஸ்ரேல் எதிர்த்ததாகவும் எனவே தான் இதை ஐக்கிய நாடுகள் சபைக்கு பாதுகாப்பு சபைக்கு கொண்டு சென்றதாகவும் கூறியிருந்தது. பாதுகாப்பு சபையில் கிட்டத்தட்ட பதினான்கு நாடுகள் அதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தன. ஒரு நாடு அதில் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை, ரஷ்யா. அப்ப இந்த நிலையில் வந்து இப்போது ஆஹ் இவர்கள் இஸ்ரேல் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் கூறுவது போல் இஸ்ரேல் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரேல் ஒன்றை கூறியிருக்கின்றது, தான் ஐக்கிய நாடுகள் சபையின் அத்தனை அதிகாரிகளையும் இஸ்ரேலிருந்து வெளியேற்றப் போவதாக கூறியிருக்கின்றது. அவர்கள் ரிவெஞ்ச் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள், இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹமாஸ் ஆனால் அதனை வரவேற்று, ஆனால் இவர்கள் மீண்டும் ஹமாஸ் மீது ஒரு ஒருதலை பட்சமான அழுத்தத்தை போடுவதற்கு, ஏனென்றால் ஜி செவன் மாநாட்டில் கூடி இத்தாலியில் இடம்பெற்ற மாநாட்டில் இந்த வாரம் ஹமாஸ் இதனை ஏற்று முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கான அழுத்தங்களை உலக நாடுகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அதே போலதான் இப்போது அந்தோனி பிளிங்டன் வந்து, நான் நினைக்கிறேன் இது ஏழாவது எட்டாவது பயணம் நினைக்கிறேன் மிடில் ஈஸ்டுக்கு. அவர் இப்போது அவரும் ஒன்றை கூறியிருக்கிறார், ஹமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் முதலில் அதனை போரை நிறுத்தி அங்கு மனிதாபிமான பணிகள் செல்வதற்கு அல்லது மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதற்குரிய வழியை ஏற்படுத்த வேண்டியவர்கள் இஸ்ரேல். அதற்குரிய அதற்குரிய ஆயுதங்களை இவர்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அடிப்பவனுக்கு ஆயுதத்தை வழங்கி கொண்டு அதனை அங்கு அதற்கு அதை காப்பு தற்காப்பா தற்காப்புக்காக நிற்பவனை ஆயுதத்தை போட்டுவிட்டு உடன்பாட்டுக்கு போக செல்லுவதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. நீங்கள் கூறுவது போல ஒரு ஒரு இரட்டை வேடம்தான்.
நிச்சயமாக இவர்களுடைய இந்த இரட்டை வேடம் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஜோ பைடன் அவர்கள் முன்வைத்த இந்த தீர்மானம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் கூட வாக்கெடுப்பு நடைபெற்றது. அந்த வாக்கெடுப்பில் என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டது? இஸ்ரேலுக்கு நிறைய ஆதரவு கிடைத்திருந்ததா? எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையில் இப்ப பல தடவைகள் இஸ்ரேல் பேச ஆரம்பிக்கும் போது எல்லோரும் எழுந்து வெளியில் சென்று விடுவார் சென்று விடுவார், ஒருவரும் அதில் இருப்பதில்லை. புறக்கணிப்பை, அதாவது முதலில் முன் முன்னர் இது கடந்த வருடம் நாங்கள் ரஷ்யா தொடர்பான பிரச்சனையில் பார்த்திருந்தோம். ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சரோ யாராவது பேசும்போது எல்லோரும் எழுந்து வெளியில் செல்வது, அதுவும் மேற்குலக நாடுகள் எழுந்து வெளியில் செல்வது வழக்கமாக இருந்தது. இப்போது இஸ்ரேல் பேசும்போது எல்லா நாடுகளும் அநேகமானவர்கள் மேற்குலகத்தை தவிர்த்த ஏனைய நாடுகள் வெளியில் சென்று விடும். இப்ப இஸ்ரேலுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஆதரவுகள் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையும் தெளிவாக ஒன்றை கூறியிருக்கின்றது. என்னென்று சொன்னால், எந்த விதமான, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் எந்த விதிகளையுமோ இஸ்ரேல் மதிப்பதும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையை தாக்கி அளிக்கிறார்கள். உதாரணமாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனம் ஒன்றை கூறியிருக்கின்றது, இந்த வருடம் பெருமளவான மக்கள் உள்ளூரிலும் வெளிநாட்டிலும் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட உலகத்தில் இதுவரையில் இடம்பெயர்ந்து வாழ்கிற மக்களின் எண்ணிக்கை வந்து அறுபத்தி மூன்று மில்லியனாக இருக்கின்றது என்று கூறியிருக்கிறார்கள். அதிலும் இந்த கடந்த இரண்டு வருடங்களில் மிக அதிகம். அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், காசா பகுதியில் இருக்கின்ற ரெண்டு தசம் ஒரு மில்லியன் மக்களில் எழுபத்தைந்து வீதமான மக்கள் இடம்பெயர்ந்துதான் இருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்ப அது அது மட்டுமல்லாத அங்கு கொல்லப்பட்டவர். இவ்வ இவ்வளவு நிலை இருக்கும் போதும் ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரையில் அங்கு ஆதரவுகள் இருந்தால், இப்ப பாதுகாப்பு சபையை அமெரிக்கா ஒன்றை குறிக்கின்ற பாதுகாப்பு சபையினூடாக தான் கொண்டு வரப்போவதாக, பாதுகாப்பு சபை இப்போது அங்கீகாரம் வழங்கிவிட்டது. அதனை நிறைவேற்றுவது யார் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் அதை நிறைவேற்றுவதற்கு எதிராக தடையாக நிற்பவர்களும் இவர்கள் தான். யார் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்களோ அவர்கள் தான் அதற்கு தடையாக நிற்கிறார்கள் என்பதுதான் இங்கே ஒரு வேதனையாகும்.
ஓம், நீங்கள் அடிக்கடி கூறுவது போல் இந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டது தங்களை பாதுகாப்பதற்காகவும், தங்கள் தாங்கள் தான் இந்த உலகத்தின் பாதுகாவலர்கள் அல்லது தாங்கள் தான் எல்லாவற்றையும் இயக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் எல்லா கட்டமைப்புகளும் உருவாக்கப்பட்டது என்பது இப்ப பல நாடுகள் ஏற்கனவே பிரிந்திருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலைமை இருந்தது. என்றால் அவர்களுடைய நகர்வுகள் யாவுமே தந்திரமாக இருந்தது. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போரினூடாக நிறைய விடயங்கள் வெளிப்பட்டதால் அவர்களும் வெளிப்படையாக, இப்ப நீங்கள் கூறினீர்கள், இஸ்ரேல் பேசும் பொழுது எல்லோரும் புறக்கணிப்பார்கள், வெளியில் வந்து விடுவார்கள் என்று கூறுகின்ற விடயங்கள் நாங்கள் இதற்கு முதல் கேட்டதில்லை. இப்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருப்பது என்பதைத்தான் கூறலாம். இதே நேரத்தில் இப்ப போர் பிராந்திய போராக மாறக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய நகர்வுகள் இருந்தது. இருந்தாலும் இப்ப ஹிஸ்புல்லா தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். இதனால் அந்த பிராந்தியத்தில் போர் கொஞ்சம் விரிவடையலாம் என்று கூட பேசப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்கள் எவ்வாறு இருக்கின்றது? இதனால் இஸ்ரேல் அதற்கு பதில் தாக்குதல் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களா? என்ன மாதிரியான நிலைமை?
கடந்த வாரம் ஹிஸ்புல்லாக்களின் ஒரு படைப்பிரிவின் தளபதியை இஸ்ரேலின் வான்படை தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் வடக்கு பகுதியை நோக்கி கடும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். முதலில் கடந்த வாரம் அவர்கள் இஸ்ரேலின் அயன் டோமை தாக்கி அழித்திருந்தார்கள். அது அது தொடர்பான புகைப்படங்களும் வெளிவந்திருந்தன. அதன் பிற்பாடு இப்போது வடக்கு இஸ்ரேல் பகுதி பெருமளவான இடங்கள் பற்றி எரிகின்றன, காட்டு தீயாக அது மாறி இருக்கின்றது. கிட்டத்தட்ட கடந்த இரண்டு தினங்களில் இருபதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இரண்டு நாட்களில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளும் ட்ரோன்களும் ஏவப்பட்டிருக்கின்றன. இது இரண்டோ மூன்று இஸ்ரேலின் உளவு விமானங்களும், அதாவது ஹேமா நைன் ஹண்ட்ரட் வகையைச் சேர்ந்த உளவு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. இது ஒரு முழு அளவிலான போராக மாறலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. முழு அளவிலான போராக மாறினால், அதாவது வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் ஒன்றை கூடியிருக்கின்றது, ஈரான் வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணும் என்று சொல்லியும், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஈரானிய படையினர் வந்து ஹிஸ்புல்லாக்களுடன் இணையலாம் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது ஒரு முழு அளவிலான ஒரு போராக மாறுவது மட்டுமல்லாது அது பிராந்திய போராக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாகத்தான் கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் தான் இதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக இப்போது பைடனின் என்வோய் அமோஸ் கோசிஸ்டர் அவர் வந்து இப்போது மிடில் ஈஸ்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். என்றால் இந்த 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 தற்போதைய இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான இந்த போரை தணிப்பதற்காக. ஆனால் இரண்டால் இவர்கள் அந்த உக்ரைன் ரஷ்ய போரை இவர்கள் தொடர்ந்து மேற்கொள்வதற்குரிய ஒரு அதாவது தொடர்ந்து மேற்கொள்வதற்குரிய ஆதரவுகளை பெருமளவில் உக்ரைனுக்கு வழங்க தலைப்பட்டிருக்கின்ற நிலையில் மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்கில் வந்து இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரை தூண்டி விடுவதில் அல்லது அதனை முனைப்பாக்குவதில் ரஷ்ய தரப்பு ஈடுபட்டிருப்பது போலதான் தெரிகின்றது. என்று சொன்னால் மிகவும் பலமான தாக்குதலாகத்தான் இருக்கின்றன. ஏனென்றால் இஸ்ரேலின் நோர்தர்ன், அதாவது வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இஸ்ரேலின் அயன் டோம் வந்து வேலை செய்யவில்லை என்றுதான் கூறுகிறார்கள். என்றால் அயன் டோமை முதலில் தாக்கி அழித்து விட்டு தான் பின்னர் ஏவுகணைகளை ஏவி இருப்பதாகவும் பெருமளவான இடங்கள் பற்றி தீப்பற்றி இருக்கின்றன. அப்ப இங்கு அவர்கள் அவர்கள் வடக்கு பகுதியை எரித்ததால் இவை இஸ்ரேலிய இராணுவம் எரிகுண்டுகளை கொண்டு லெபனான் பகுதியில் இருக்கிற காடுகளை காட்டுத்தீயை மூட்டுகிறார்கள். அதாவது அது ஒரு இந்த போர் வந்து மக்களை அழிப்பதாக மாறி இப்போது ஒரு என்வாயன்மெண்டல் டிசாஸ்டராக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனால இது இது தொடர்பாக சூழலியலாளர்களோ யாரும் இதுவரை கத்தியவர்கள் யாரும் வாய் திறப்பதாகவும் தெரியவில்லை.
அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளைகள் இவற்றை செய்தால் யாருமே தண்டிக்க முடியாது, அவர்கள் எதையும் செய்யலாம் என்பதை இது மீண்டும் என் முறை எடுத்து காட்டுகிறது இல்லையா?
உண்மைதான். மீண்டும் இதனைத்தான் எடுத்து காட்டுகின்றது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெட்ரோ டாலர் உடன்பாடுன்றது சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒன்று. அதில் அதன் அடிப்படை அம்சம் என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியா எந்த நாட்டுக்கு யாருக்கு பெட்ரோல் எரிபொருட்களை விற்றாலும் டாலர்கள் மூலம் தான் விற்கலாம். அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த உடன்பாடு கடந்த ஒன்பதாம் தேதியுடன் காலாவதியாகிவிட்டது. சவுதி அரேபியா இப்போது அதனை புதுப்பிப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை என்றபடியால் இனிமேல் அவர்கள் எந்த கரன்சியிலும் தமது எரிபொருட்களை விற்கலாம் என்று. இப்ப பல நாடுகள் இப்போது டாலரிலிருந்து வெளியேறிக் கொண்டு வருவதால் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு ஒரு மிகப்பெரிய பபுள் என்று கூறுகிறார்கள். அதாவது பங்கு சந்தைகள் அத்தனையும் சரிந்து விழக்கூடிய ஒரு நிலை ஏது நிலையை எட்டி இருக்கிறதாகவும், அமெரிக்காவின் பொருளாதாரம் அது டாலரை மையமாக வைத்துத்தான் கட்டியமைக்கப்பட்டது. டாலரிலிருந்து பல நாடுகள் வெளியேறி கொண்டிருப்பதும், இப்போது இந்த உடன்பாடு கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்துக்கு மேற்பட்ட உடன்பாடு காலாவதியாகி போய் போய்விட்டதும் வந்து அதுவும் வந்து மேற்குலகத்துக்கு ஒரு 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 பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இப்ப இது இதை அனைத்தும் சரி செய்வதற்குரிய ஒரு வழியாக அவர்கள் போரை தேர்ந்தெடுத்து.
இது விரிவடையும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா அல்லது ஒரு ஆள்? ஏனென்றால் இவர்களால் இனியும் ஒரு இன்னும் ஒரு போருக்கு எதிர்நோக்க முடியாது. பொருளாதாரம் ஏற்கனவே பாரிய பின்னடைவை ஏற்பட்டு ஏற்படுத்தி இருக்கின்றது உலகம் பூராவும். குறிப்பாக சமீபத்தில் கூட ப்ளூம்பர்க் நிறுவனத்தினூடாக கேட்கும் பொழுது ஒரு நிறுவனம் தங்களுடைய வருமானத்தை குறைத்து காட்டுகிறது என்றால் சுவஸ் கால்வாயினூடாக செல்லுகின்ற அந்த வருமானம் பாரிய அளவு வீழ்ச்சி அடைந்திருப்பதால் எண்ணியிருந்த வருமானம் வர முடியாது என்ற நிலைமையை எடுத்து காட்டியிருந்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெறுவதை உலக நாடுகள் விரும்பவில்லை. இரண்டு வழிதான் இருக்கணும். ஒன்று, உலக போராக பாரிய போராக மாற வேண்டும், அல்லது இந்த போர் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும். எந்த முடிவை அவர்கள் எடுப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
ஓ இது என்னவென்றால் இப்ப பொருளாதாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத் முப்பத்தி ஒன்பதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அப்போது அந்த போர் ஆரம்பிக்க போது, முதலாவது உலக போர் இரண்டாவது உலக போர் ஆரம்பிக்க ஆரம்பித்த போது பொருளாதார வீழ்ச்சி ஒன்று சந்தித்த போதுதான் அதனை சரி செய்வதற்கான போரை போராக ஆரம்பித்தார்கள். இப்போதும் இந்த பொருளாதார வீழ்ச்சி, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இடம்பெற்ற பொருளாதார வீழ்ச்சி, அதன் பின்பு கோவிட்டில் இடம்பெற்ற பொருளாதார வீழ்ச்சிகள் எல்லாம் ஒழுங்காக சரி செய்யப்படவில்லை. அவர் மெல்ல மெல்ல அதை அக்குமுலேட் பண்ணி கொண்டு வந்தது. இப்போது இவர்கள் இந்த போர் ஒன்றை எதிர்நோக்க வேண்டிய, ஏனென்றால் அதை சரி செய்வதற்கு இவர்களுக்கு இப்ப காலனித்துவ முறையில் வெவ்வேறு நாடுகளை கொள்ளையடிக்க வேண்டிய ஒரு நிலை. ஆனால் அது இயலாது போன நிலையில் வந்து போராக அது இப்போது பரிணமித்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப இது மக்களை திசை திருப்புவதற்காகவும் என்றால் இது அல்லது உள்ள உள்ள உள்நாட்டு போர் வெடிக்கக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது மேலதிகமான வரிகளை சுமத்த வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் அமெரிக்கா சென்று கொண்டிருக்கின்றது. ஐரோப்பாவும் அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஆசியா அரபு நாடுகள் வந்து இதில் இப்போது அவர்கள் இந்த கல்வித்தரமுமோ தொழில்நுட்பமுமோ வளர்ச்சியடைந்து அவர்கள் தன்னிறைவு பெறுவது வந்து இவர்களுக்கு ஒரு பாதகமாக இருக்கின்றது. எனவே அதன் அதற்கு அதற்கான அதை அதை அழிப்பதற்கான ஒரு முறைமையாகத்தான் இந்த போரை பார்க்கலாம் என்றால், இந்த போர் ஒரு விரிவடைந்து இந்த தற்போதைய உலக ஒழுங்கு ஒரு மாற்றம் காணும் வரையிலும் ஒரு அமைதி பிறக்கப் போவது.
திசை திருப்பதும் ஏமாற்றுவதும் அவர்களுக்கு கைவந்த கலை. போர் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் அமெரிக்கா, ஏனைய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா போன்ற நாடுகள் ஆயுதங்களை வழங்குகிறார்கள், உதவிகளை வழங்குகிறார்கள். ஆனால் இந்த கண் துடைப்பு நாடகமா ஏனென்றால் இது நாங்கள் ஏற்கனவே அல் ஜசீரா தொடர்பாக எவ்வாறு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று கூறும் பொழுது அங்கே இந்த மனிதாபிமான உதவிகள் செல்வது மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஒரு நாளைக்கு அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்லுகின்ற நேரத்தில் ஒரு வாரத்தில் தான் அவ்வளவு செல்லுகின்ற என்று கூறும் பொழுது அந்த வாகனங்கள் போகும் பொழுது அந்த வாகனங்கள் மீது இஸ்ரேலியோடைய கூலிப்படைகள் அல்லது இன்னும் அமைப்புகள் இருக்கிறார்கள், அது தாக்குதலை நடத்தி தகர்த்து ஒழிக்கிறார்கள். இதை கண்டித்து அமெரிக்கா அந்த ஒரு சிறு உறுப்பினர் மீது தடை கொண்டு வந்திருக்கிறதாமே, அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? அந்த தடை கொண்டு வருவதால் உடனடியாக அங்கு மனிதாபிமான உதவி தொடர் அணிகள் அங்கே தொடர்ந்து வரப்போகின்றதா? அவர்களுக்கு ஆதரவு வழங்க போகிறதா? என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
ஓ அது அவர்கள் அவர்கள் தான் ஆயுதங்களை கொடுத்ததும், அவர்கள் தான் இந்த செட்டில், அதாவது குடியேற்றவாசிகளை ஏற்படுத்தியதும் அவர்கள் தான். இப்போது அந்த குடியேற்றவாசிகள் தான், அது மிகப்பெரிய ஒரு காட்டு மிராண்டித்தனமாகத்தான் அவர்களை மத்திய கிழக்கில் வளர்த்து விட்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் வந்து அந்த அந்த அவ்வாறு வளர்த்து விடப்பட்டவர்கள், உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தால் சிறிய பிள்ளைகளாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், உதவி அந்த குழந்தைகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற அந்த உதவி பொருட்களை கூட காலில், அதாவது வெளியில் எடுத்தறிந்து காலால் போட்டு மிதித்து அதனை கொளுத்தி அதனை இல்லாத செய்கிற உணவுப் பொருட்களை உணவுப் பொருட்களை கூட அவ்வாறு செய்கிறார்கள் ஆஹ் என்று சொல்லும் போது எவ்வளவு ஒரு வன்மமாகவும் ஒரு இனத்துவசத்துடனும் அவர்கள் வளர்த்து விடப்பட்டிருக்கிறார்கள் என்று என்றது தெளிவாக தெரிகின்றது. இது ஆனால் இதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதான் இந்த மேற்குலகத்துக்குரிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், எல்லோரும் இதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நான் நினைக்கிறேன் ஒன்பது அமைப்புகளோ அதாவது குடியேற்றவாசிகள் அவர்களுக்கு எதிராக தடைகளை கொண்டு வருவதாக இவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கின்ற ஆயுதங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியும் எல்லாம் இங்கிருந்துதான் போகின்றது. இஸ்ரேல் இப்போது இஸ்ரேலிடம் எந்த வருமானமும் இல்லை. எல்லாவற்றையும் இவர்களே வழங்கி கொண்டு அவர்களுக்கு நிதியையும் கொடுத்து ஆயுதத்தையும் கொடுத்து விட்டு அவர்களை சும்மா கண் துடைப்புக்காக ஆஹ் அவர்களை தடை செய்வதால் எந்தவித பலனும் ஏற்பட்டு விடும் போவதில்லை. இது உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சவிந்திர சில்வா மீது பயண தடையை கொண்டு வந்திருந்தார்கள். என்ன நடந்ததென்றால் ஒன்றுமில்லை. அங்கு அவர் இப்பவும் பிரதானியாகத்தான் இருக்கின்றார். இப்பவும் அமெரிக்க தூதுவர் இருக்கின்ற இடத்தில் தான் அவரும் அந்த விழாவில் தான் அவரும் கலந்து கொண்டார். இது எல்லாம் ஒரு கண்துடைப்பாகத்தான் இருக்கு.
உண்மைதான். அப்பொழுது கூட நான் அந்த கேள்விகளை கேட்கும் பொழுது என்னை ஒரு மாதிரி பார்த்தார்கள், வேற என்ன எப்படி கேள்வி கேட்கிறார், அதெல்லாம் ஒரு சாதகமான விடயங்கள் தானே என்று கூறினார். சாதகமான விடயமாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு கண்துடைப்பு நாடகம் தான். தமிழ் மக்களுக்கு அதனால் எந்த ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அவர்களை தடை செய்வதால் என்ன செய்ய போகின்றார்கள்? எனக்கு அது புரியவில்லை. சிறப்பாக இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை எவ்வாறு அல்ஜசீரா நிறுவனம் அந்த இனப்படுகொலையை வெளிப்படுத்தினார்களோ அதனுடைய ஒரு ஒப்பீடாக இலங்கை தீவில் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற no fire zone, killing fields என்ற அந்த விடயங்களை அவர்கள் வெளிப்படுத்திய விடயத்தையும் இவருடைய உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.